எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல ஆரோக்கியமான sundakaithuviyal தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சுண்டைக்காய்களை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதை மாதிரி காம்பில் தான் சுண்டைக்காய்கள் இருக்கும். நம்ம இதை நீக்கினதுக்கு அப்புறமா முழுமையாக கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம தட்டி எடுக்க போகிறோம். இந்த சுண்டைக்காய் அப்படின்னாலே நிறைய பேர் கசக்கும்னு நினைப்பீங்க. இதில் ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று பால் சுண்டை, இன்னொன்று மலை சுண்டை, அதாவது காட்டு சுண்டை. அதுதான் நம்மளுக்கு கசக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த பால் சுண்டை வந்து கசப்பே இருக்காது. லைட்டாக அது தித்திப்பு சுவை தான் நம்மளுக்கு கொடுக்கும். இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இடி உரல் இருந்தாலும் பத்து பத்து காயாக போட்டு நீங்கள் தட்டி எடுத்துக்கிடலாம். நீங்கள் கழுவுனதுக்கு அப்புறம் தான் தட்டி எடுக்கணும். தட்டினதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா அந்த விதை போயிடும். அதுக்கப்புறம் அந்த சத்துக்கள் எல்லாம் வீணாயிரும். இதை மாதிரி தட்டி எடுத்துட்டு நம்ம வதக்கும் போச்சுல அந்த காயில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறம் துவையல் செஞ்சிங்கன்னா அது நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ துவையல் செய்யறதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் சேர்த்து இது நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். குறைவான தீயில நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக அப்படி நிறம் மாறி வரும். இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாறி வரும். இதை மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் சேர்த்துக்கிடலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு பத்து தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பூ போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்ததாக புளி சேர்த்துக்கோங்க. இந்த சுண்டைக்காயில் பண்ணுற ரெசிபி, அதாவது துவையலாக இருக்கட்டும் கடையிலாக இருக்கட்டும், அதுக்கு உப்பு காரம் புளிலாம் நல்லா சுள்ளுன்னு இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ துவையல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்லேயே வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இதை எடுத்து அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அந்த கடாயில் மீதி எண்ணெய் இருக்கான்னு பாருங்க. எண்ணெய் இல்லை அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சுண்டைக்காய்களை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நெய் மணம் பிடிக்கும் அப்படின்னா கூட நம்ம நெய்யிலே வதக்கி எடுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கடையல் ரெசிபி போட்டிருக்கிறேன். அந்த லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா பச்சை பசேல் இருந்தது வதங்கி வரும்போச்சுன்னா நிறம் மாறி அந்த எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா வதங்கி வந்திருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு முதல்ல வறுத்தெடுத்ததையும் இதையும் சேர்த்து மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டாலும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு துவையலாக செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்கல. நீங்கள் சட்னியாக செய்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிடலாம்.
இப்போ இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. எவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன கடாயை ஒன்று சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் கடுகும் உளுந்த பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வேணும்னா வத்தலோட நீங்கள் ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த துவையல் கூட சேர்த்துக்கோங்க. அருமையான sundakaithuviyal ரெடி. இது ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த ஆஸ்துமா போன்ற சளி பிரச்சனையெல்லாம் இருக்கும் பாருங்க. அப்புறம் வயிற்றுல புழு பூச்சி இருந்தாலுமே அது நீங்கிரும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த காய் கிடச்சிச்சின்னா நீங்கள் அருமையாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக சுண்டைக்காயில் இந்த துவையல் ரெசிபியும் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.